ஓம் சரவணபவா. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் மகர ராசி பலன்கள். இந்த ஆண்டு உனக்கு முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக அமையும். தொழில் மற்றும் பண விஷயம். இந்த ஆண்டு தொழில் மற்றும் பணம் தொடர்பான முன்னேற்றங்கள் நீண்ட காலத்திற்கும் உண்டாகும். பண வரவுகள் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளிலும் கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் என்றால் அவற்றை கவனமாக சமாளிக்க வேண்டும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் உண்டாகும். பழைய குற்றச்சாட்டுகள் மற்றும் சிக்கல்கள் நீங்கி உறவுகள் சுகமானதாக மாறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களின் ஆதரவு உனக்கு நன்மை தரும். ஆரோக்கியம். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன உடல் சோர்வு, மன அழுத்தம் ஏற்படலாம். தினசரி யோகா, தியானம், சுறுசுறுப்பான உணவு பழக்கங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம், அவற்றை திட்டமிட்டு சமாளிக்க வேண்டும். காதல் மற்றும் திருமணம். குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். திருமண திட்டங்கள் சாதகமாக அமையும். உறவுகள் புதிய அட்டூழியங்களை சந்திக்கலாம், ஆனால் பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். ஆன்மீக வளர்ச்சி. தெய்வ வழிபாடு மற்றும் புனித செயல்கள் மன அமைதியையும் வாழ்க்கையில் வெற்றியையும் தரும். ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டால் தடைகள் நீங்கி வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் நிகழும். பெரிய அனுசரணைகள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் கௌரவமும் உயரும். புதிய வேலை வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் உண்டாகும். பழைய திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். சொத்து பிரச்சனைகள் குறையும். சுருக்கமாக இரண்டாயிரத்து இருபத்தாறு மகர ராசி முன்னேற்றம் நிறைந்த ஆண்டு. பணம் மற்றும் தொழிலில் சாதகமான வளர்ச்சி. குடும்ப அமைதி மற்றும் உறவுகளில் ஒற்றுமை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காதல் மற்றும் திருமணத்தில் சாதகமான மாற்றங்கள். ஆன்மீக வழிபாடு நன்மை தரும். பரிகாரம்: கணபதி மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது எல்லா செயலிலும் வெற்றி தரும். முக்கிய குறிப்பு: மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினங்களில் சிறிது எச்சரிக்கையுடன் இருங்கள். சந்திராஷ்டம நாட்களில் விநாயகர் அல்லது சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை தரும். ஓம் சரவணபவா. என் அருமை பிள்ளையே, இந்த ஆண்டில் முருகன் உன்னோடு இருப்பார். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.